ம்.
எத்தனை நாளைக்கு அஞ்சுக்கு பத்துக்கு ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு கஷ்டப்பட போறேன்?
என்ன பண்றது ஜானு?
இனிமேல் கொண்டு வாழ்க்கை நான் மாத்த போறேன்.
எப்படி?
நான் சொல்ற பிரகாரம் நீ செய்யணும்.
என்னங்க
கொண்டாக்கால கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டமா?
ம், முன்னாடி அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டா ஆ
இவ்வளவுதானா? ஏங்க அதே எனக்கு கை வந்த கலைங்க, அதே தொழிலா தானே இருக்கிறேன் நானு.
உன்னால முடியுமா? சகிலா, முன் வச்ச கால் எப்ப பின் வைக்க கூடாது.
என்னங்க எப்போதும் நான் முன் வச்ச கலை பின் வைக்க மாட்டேன்.
பெண்கள் நினைத்தால் ஆ அப்படியா
காதோடு சொன்ன ரகசியத்தை நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன். இங்க பாருங்க, சிலந்தி வலையில சிக்கிறவன் கூட மீண்டுடுவான், ஆனா என் வலையில சிக்கிறவன் மீறவே மாட்டான்.
மீண்டுடுவா, மீறவே முடியாது.
வாங்க போகலாம்.
புறப்படுங்க.
ஏய், வாடா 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 வாடா. ஏய்,
ஏங்க தமாசே தமாசே ஐயா.
நாட்டில் நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க, மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க.
நாட்டு மக்கள் அனைவரும் ஆட்சி கொண்டிருக்கிறோம்.
அடுத்த வீதியாக போக வேண்டும்.
எப்படி என்ன ஒரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு
ஆடி பாடிக்கொண்டே
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு,
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
ஒரு வழி கடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தார் தாழ்ந்தவரா.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு.
கோழி பாரு காதல் விழிக்கும், குருவியை பாரு உங்களை பழிக்கும். கோழி பாரு காதல் விழிக்கும், குருவியை பாரு பழிக்கும். காக்கை பாரு கூடி பிழைக்கும். நம்மை
பாரு
இந்த
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய குணம் இருக்கு.
ஆடி பாடிக்கொண்டு நாட்டின் நகர்வலத்தை முடித்து விட்டோம்.
ஆமாங்க.
இன்று பொழுதிலும் உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
அப்படியா?
ஆமா, தண்ணீர் தாகமாக இருக்கிறது.
தண்ணி தாகமா இருக்குதா? அது ஒரு குடிசை தெரிஞ்சு அங்க போய் வாங்கிட்டு வரேன். இதே இடத்துல வந்துருங்க ஐயா.
அப்படியா?
இதோ வந்துடுறேன். யாருமா உள்ள? ஓ, யாருமா உள்ள? ஏய், வெளியாமா. தண்ணி தாகமாக தண்ணி மோரி எத்தாமா?
நேரம் நேரத்துல வந்து ஆளை தூங்குறதா இல்லையா?
நேரம் கட்ட நேரத்துல தான் தண்ணி தாகம் வரும். தண்ணி எத்துவாமா?
ஐயோ, என் கொள்ளாவில தண்ணி வரல, வாயில் போயிடுச்சா?
பக்கத்து பையனை குடிச்சிட்டு வா. காயில் போனதெல்லாம் ஏன் வச்சிருக்கீங்களா? அது நேரம் கஷ்டமா நாலு தண்ணி தண்ணி கேட்டா பட்டுன்னு எத்தான் தரணும். ஒரு பொம்பளை ஐயோ ஐயோ கண்ணை கட்டி தரையப்பா. வணக்கம்மா.
கேட்கிறேங்க, வணக்கத்தை.
அப்படி வைமா. வணக்கத்தியா?
ஆ, இந்தாங்க.
தண்ணி தண்ணி எனக்கு இல்லைம்மா. நாட்டு இளவரசர் வந்திருக்காரு.
எங்க இருக்கிறாரு இளவரசி?
இதோ அமர்ந்திருக்காரு பாருங்க.
பலரும் வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுங்களா? பால் சாப்பிடுங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா என்ன வேணும் உங்களுக்கு?
நீ தண்ணி உப்போட்டாந்து கொடுமா.
அதெல்லாம் வேண்டாமா, தாகத்திற்பதற்கு தண்ணீர்
ஆ தண்ணி தண்ணி
பசியா
கொடுத்தால் போதும்.
போதும். அது இல்லை.
இருக்கிறீங்களா?
ஆமா.
ஆடு சாக்கி விட்டுமா? கோழி குடும்பம் பண்ண நண்டு வரல, முட்டை வரல, மீன் வருவேன்.
நாய் தலை இருந்தா பற்றி வை. என்ன
ஏண்டா நாய் தலை சாப்பிடுறோம் நானு?
யாரு உன் ஞாயிற்றுக்கிழமை கப்புல தண்ணி என்ன?
டேய், உன் நாட்டியம் ஐநூறு ரூபாய் கொடுத்து அமிச்சேன்.
ஆமா.
ஆட்டு தலை வாங்கி நல்லா செஞ்சு எடுத்துட்டு வாடான்னு அருமையா செஞ்சு வந்தியா?
ஆ ஆ மார்க்கெட்டுக்கு போனா ஐநூறு ரூபாய் எடுத்துக்கின்னு ஆடு தலை வாங்கலானே. மொத்த தலையும் காலி ஆகி போய்க்குது. என்னடா படுத்து தெரியாதா? சினிமாவில் உட்காந்து பாரு.
பிறகு
அந்நேரத்துக்கு பாசமா ஒரு நாய் வளர்த்து அந்நேரத்துக்கு வந்து தொடங்கி நக்குமா?
பிறகு
ம் பிச்சை அத்துட்டேன். கீச்சு பத்தி எடுத்தாது. நான் எலும்பு நல்லா தப்பி தப்பி சாப்பிட்டேன்.
அம்மா, தண்ணீர் கொடுத்தால் போதுமா?
தண்ணி கொடுமா.
அப்படியா?
ஆமா.
இருங்க வரேன். ஆமா, வரேன், இருங்க.
சீக்கிரம் மாமா. இருக்கிற மாமா உயிர் போகுது.
அது ஜவாது மலை சொன்ன தண்ணி.
சொன்னியா?
ஆமா.
சாப்பிட்டா சொன்ன கொடுக்குமா?
இல்ல இல்ல, மூலிகை தண்ணிங்க.
ஆ மூலிகை தண்ணியா?
அதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்துட்டு வரேன், சரிங்களா? ஆமா, இளவரசர் தாகத்தோடு வந்திருக்கிறார். அவருக்கு தண்ணீரை கொடுக்க போவதில்லை, மதுபானத்தை கொடுத்து அவரை என்வசப்படுத்துறது.
யார் பெற்ற குழந்தையோ மானாரே பேசி கிடக்குதாப்பா.
நான் பைத்தியம். இளவரசி
சாப்பிட்டு வாங்க ஐயா. அம்மாச்சே
நான் கொண்டாட
என்ன?
ஏன் உடன் வந்தவனே, எனக்கு எந்த அளவுக்கு தாக இருக்கோ அதே அளவுக்கு உனக்கு தாக இருக்கும் அல்லவா? நீ கொஞ்சம் பருகு.
இன்னைக்கு இருக்குதா நீ வாங்கி கொடுத்துருவே.
ஆமா.
இல்லாத அன்னைக்கு மூணு நாள் கடை மூட்டுக்கிறாங்க. யாருன்னா வாங்கி கொடுப்பாங்க. நம்ம உட்காந்து கிடக்கலாம். எனக்கு வேணாம் சாமி, வேணாங்க.
டேய் குடிடா, டேய் குடிடா, வேணா போடா, நான் குடிச்சிடுறேன்.
ஏங்க வானான்னு சொன்னா விட்டுணும். ஆ என்னங்க
டேய், என்னடா இது வாடை வீசுது?
கழுவு அது மோர் கொம்புன்னு நினைக்கிறேன். கொம்பு ரொம்ப அடி வாங்கி இருக்குது.
அது என் ஆயாவது.
அதான் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
டேய் சரி, நானு எப்படின்னா வாடை வீசட்டும், கண்ணை முன்னு குடிச்சிடுறேன்.
கண்ணு மூடி தான் சாப்பிடணும் ஐயா. எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குதுங்க.
எப்படி
இப்ப தண்ணி ஆனான்னு சாப்பிடுறது தெரியுமா?
எப்படிடா?
இந்த தண்ணீர் ஆனது நமக்கு எங்கிருந்து கிடைக்குது?
ஏன் மேக கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து மழையா பொழிஞ்சு பூமி மூலமா நமக்கு தண்ணி கிடைக்குது.
இந்த ஆகாயவாணி அந்த தண்ணி நமக்கு தரா.
ஆமா,
அதனால ஆகாயவாணிக்கு நன்றி சொல்ற மாதிரி தண்ணி வந்து அண்ணாந்து சாப்பிடணும்.
அண்ணாந்து குடிக்கிறோம்.
சாப்பாடு ஏன் குடிச்சு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா ஏண்டா பூமாதேவி நெல்லா விளைஞ்சு நம்மளுக்கு கொடுக்குற, நம்ம சாதமா சமைச்சு அரிசியாக சாதமா சமைச்சு.
அரிசி ஆனது எங்க விளையுது? இந்த பூமாதேவி அந்த அரிசியை நமக்கு தரா.
ஆமா,
அதனால பூமாதேவிக்கு நன்றி சொல்ற மாதிரி சாப்பாடு வந்து தலை குனிஞ்சு சாப்பிடணும்.
தலை குனிஞ்சு சாப்பிடுறோம்.
சரக்கு ஏன் கண்ணு முடிக்கு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா?
நீ கண்ணு முடிக்கு சாப்பிட சாப்பிட கண்ணு முடிக்கு நீ சீக்கிரம் கூடுடா அப்படின்னு சரக்கு நம்மளை பார்த்து சொல்லுது. அதனால தான் சரக்கு கண்ணு முடிக்குன்னு சாப்பிடுறோம்.
டேய், நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறந்து விட்டாரு டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள்.
அங்க இருக்க வேண்டிய ஆளு அங்க வந்து நீ.
கூட்டு ரோட்டுக்கு வேணும் வந்து பையத்து நீ ஏற்றேன்.
சரி, நான் குடிச்சிடுறேன்.
அவனுக்கு ஊத்துங்க அப்படியே தூங்கட்டும்.
தந்தானானே தந்தானானே தனனா, ஏ தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா.
வாயில நெடி இப்படி வந்து நல்லா இருந்த மனுஷன் சூடிய வச்ச மாதிரி ஆடி கிடக்குறாங்கப்பா.
டேய் அன்பே, என்னடா பூமி சுத்துது?
ஓ ஓ கடைக்கால் போட்டு சரியில்லையா
யாருடா கடைகள் போட அவனை கொண்டு வர செருப்பு எடுத்து மொழு மொழு தள்ளி போடுறான் அவனை.
ஐயா? செருப்பு எடுத்து அடிப்பாங்க, மொல்ல மாட்டாங்க. ஏன் இதெல்லாம் பேசுற?
டேய், என்னடா லைட்ல எல்லாம் புழுக்கு புழுக்குன்னு இருக்குது?
என்ன நேரமும் தூங்கின்னு உக்காங்க இருந்தா லைட் அங்கிருந்து புழுக்கு புழுக்கு தான் ஏறியாங்க பாரு. தலையை ஆடுறான் பாரு.
டேய், எங்கடா அந்த அரையா அவனை கொண்டு வர, அவனை கைத்து மேல கால் வச்சு மேய்ச்சிடறா.
ஆ நீ கழுத்து மேல காலை வச்சு மெரிச்சா கூட அப்படியே தான் தூங்கின்னு இருப்பான். கண்ணை திறக்க மாட்டான், போக மட்டும்தான் அடிப்பான்.
அவன் அவன் பகல என்னடா போய் பண்றான் அவன்?
ஆ ஆம்பளி பாரு விற்கிறான்.
ஆம்பளை.
ஆ ஓ ஐயா, தாலி கட்டிய மனைவி இருக்கும் போது இதெல்லாம் தகாத வேலைங்க.
டேய், நீ போடா.
உங்க மனைவி தெரிஞ்சா எவ்வளவு வேதனைப்படுவாங்க.
டேய், நீ போடா.
என்ன மையா எனக்கேவா? எனக்கு வச்சுனா ரிட்டர்ன் சப்பல் அடிக்கும்.
டேய், போடா போடா.
ஆ போவா.
ஆமா, Hello, yes, excuse me, what your name please?
My name is Shakila.
Ah, Sagila.
ஆமா.
Very sweet name, sweet name.
அப்படியா?
Ah, sweet name.
Thank you. ஆமா, உங்க பேர் என்ன?
My name is Sundal.
என்ன சுண்டல்?
Ah, மூக்கல்ல சுண்டல்.
ஐயோ, இந்நாட்டு இளவரசர் சுந்தர் நீங்கள் தானா?
சுந்தர், சுந்தர். ஆமா. ம்,
இத பாருங்க, உங்க பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நேரில் பார்த்தது கிடையாது. இப்பதான் பாக்குறேன். பேருக்கேத்த ஒரு உருவத்துக்கேத்த பேர், அரும்பு மீசை, குறும்பு பார்வை, ரொம்ப பொருத்தமா தான் பேர் வச்சிருக்காங்க உங்களுக்கும்.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் நேரம் ஆயிடுச்சுங்க, நான் வரேன்.
சகிலா, நில் நில் சகிலா, நில்லு.
இல்ல நான் போறேன். இல்ல நான் போறேங்க.
நீ தண்ணினால் எனக்கு தாகம் தீர்ந்தது. உன் அழகை கண்டவுடன் எனக்கு மோகம் பிறந்து விட்டது.
My God.
என்னை கேட்டு எனக்கு மொத்தம் வாங்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும்.
ஆ, ஐயோ வேண்டாங்க, உங்களுக்கு எனக்கும் செட் ஆகாது.
நீ நல்லா சேர்த்துருவேன் நான்.
ஐயோ, ஒரு நாட்டு இளவரசர் நிஜமா தான் சொல்றீங்களா?
ஆமா உண்மை, சேர்த்துருவேன்.
நீங்க பேசுறதெல்லாம் உண்மையா? நிச்சயமா நான் இல்லைன்னா செத்துருவீங்களா? ஐயோ பாவம், எதுக்காக நீங்க எனக்காக உயிரை விட போறீங்க? இப்ப என்ன உங்களோட சந்தோஷமா இருக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா.
என் மனசுல ஒரு சந்தேகம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன சந்தேகம்? ஆ கா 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 கல்யாணம் இல்ல, ஆவல, கல்யாணமே ஆவல சத்தியமா.
சத்தியமா? அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கங்க?
ஐயோ, இந்த ஒரு வார்த்தை போதுமே நான் சந்தோஷமா உயிர் வாழ்வதற்கு.
ம்,
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இருக்கலாமே.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆடலாம் பாடலாம்.
ஆ ஆ லா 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 லா. ஒருவர் மீது
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல
அப்படியா?
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.